சத்தியமா சொல்றேன், அந்த டாஸ்க்ல குழந்தை மாதிரி அது ஆடினதை பார்த்துட்டு every guy became her brother. I am telling this, I am telling this. எல்லா பசங்களும் தங்கச்சின்ட்டானுங்க, தங்கச்சின்ட்டானுங்க. அதோட சேர்த்து நான் இன்னொரு எண்ணத்தையும் வளர்த்துக்கோங்கன்னு சொல்றேன். அதை ப்ரொடெக்ட் பண்ணணும், அது ஏன் இப்படி பண்ணுதுலாம் யோசிக்காதீங்க. She is very smart. She can teach you hundred things. She can teach you hundred and five hundred things. Smart தங்கச்சி. எவ்வளவு ஜாலியா டான்ஸ் ஆடிச்சு, which means அவ டிப்ரெஸ்ட் கிடையாது அந்த வீட்ல. அவ தான் தாமரை இலையில் தண்ணீர். அவ ஜெயிச்சா சத்தியமா பிக் பாஸுக்கு ஆனர்மே. பட் ஜெயிக்க விட மாட்டாங்க, ஜெயிக்க விட மாட்டாங்க. இந்த ஸ்டிக்மா பேஸ்டு அவங்க எதிரா எல்லாரும் வச்சிருக்கிற எண்ணத்தினால இந்த டீமே ஐயா இவ ஜெயிச்சா எப்படி பிக் பாஸ் வந்து பலூன் அக்கா ஜெயிக்க விட்டுட்டாங்க அப்படின்னு மக்கள் சொல்லுவாங்க. வேணுட்டே ஜெயிக்க விட மாட்டாங்க. அவங்கெல்லாம் ஃபிஃப்த் ஷில் பி அவுட். சிவானி போன அந்த அ, சிவானி எப்ப போனாங்களோ அந்த இடத்துல இறக்கும், அந்த ஸ்லாட்ல இறக்குவாங்க இவங்களை. ஏன்னா கிளாமர் பிகரா தான் ஸ்லாட் பண்ணிட்டாங்க இவங்களை வீட்டுக்குள்ள.